இந்து அறநிலையத்துறை சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து சர்ச்சைக்கு பேர் பண்ணது. எல்லா சர்ச்சையும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை வந்து ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணக்கூடிய விஷயம். இது நாள் வரைக்கும் கோயிலுக்குள்ள குளறுபடி பண்ணியிருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி இப்போ வந்து அவங்க வந்து கோயிலை தாண்டி அரசியலுக்கும் வருகிறார்கள்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் ஏற்கனவே வந்து நடை அடைத்த பிறகு கதவு திறந்த சர்ச்சைக்குள்ளான கோயில் இந்த கோயில் தான். இப்போ அதே கோயில் மீண்டும் சர்ச்சையாயிருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா வந்து பட்டீஸ்வரர் கோயிலில் இருக்கும்போது காலி பணியிடங்கள், அதாவது டிக்கெட் விற்பவர், குமாஸ்தா, எழுத்தர், இந்த மாதிரி இருக்கிற பணியிடங்களுக்கு வந்து நேர்காணல் நடைபெற்றிருக்கு. அந்த நேர்காணல் நடைபெறும்போது கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது பேர் கலந்துகிட்டு இருக்கார்கள். இந்த விண்ணப்பித்தவர்களிடம் வந்து ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது. கேள்விகள் கேட்கப்பட்டது எந்த மாதிரி கேள்விகள் பார்த்தீங்கன்னா, ஈவேரா பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து திராவிட மாடல் அரசு ஆன்மீகத்தில் செய்த பணிகள் என்ற கேள்வி கேட்டிருக்காங்க. இன்டர்வியூக்கு வந்தவங்க சற்று நேரம் வந்து ஒரு சாக்காயிட்டு என்னன்னா, கோவில் பணி தானே வந்திருக்கேன், வேற எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சாக்காயிட்டு எந்த பதில் சொல்லாம உட்காந்து திணறிருக்காங்க. இந்த செய்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்ப நம்ம இதே போல நம்ம ஒரு இன்னொரு காட்சியை நம்ம வந்து யோசிச்சு இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு ஒண்ணு யோசிச்சு பார்ப்போம். இப்ப திமுகவினுடைய கட்சி வேட்பாளர்களை வந்து செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் நடக்குது, அதுக்கு ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்கன்னு வைக்கலாமே. அப்படி இந்த வேட்பாளர்களுடைய இன்டர்வியூல வந்து நேர்காணல்ல வந்து திமுக கட்சியில வேட்பாளராக இருந்தவர் கல்லறையில் ஏறி வந்து கோடீஸ்வரராகி இருக்கக்கூடிய ஒரு முதல்வர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்களா? தன் மகளை தனக்கு பிறந்தவள் அப்படின்னு ஒரு பத்திரிகை வந்து ஜவஹரிசம்ங்கிற பத்திரிகை சொன்னதுக்காக கைது செய்த முதல்வர் யார்?
ம்
இந்த மாதிரியான கேள்விகள் இன்னும் நிறைய நம்ம இருக்கு பாருங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல நடத்தும்போது பெரிய செம்மொழி விழாக்கள்லாம் நடத்தினாங்க. அப்படி நடத்தும் பொழுது அந்த அதற்கான ஒரு டிக்கெட் ஊழலை நடத்தியவர் யார்? அவர் கூவத்துல வந்து கிளீன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க முதலை என்று ஒன்றை காமித்து முதலை வாயிலேயே மொத்த பணத்தையும் அமுக்கியவர்கள் யார்? இந்தியாவிலேயே இயங்கக்கூடிய நிறுவனங்களுடைய ஒப்பந்தம் போடுவதற்கு வெளிநாடு சென்ற அதிசய முதல்வர் யார்? துண்டு சீட்டை கூட முழுமையாக படிக்க முடியாத முதல்வர் யார்? இப்படியெல்லாம் வந்து அதே போல இருபத்தி ஒன்னாம் பக்கத்தில் எந்த கட்சியினுடைய குடும்ப பெண்களை பற்றி ஈவேரா குறிப்பிட்டார் அப்படிங்கிறதையெல்லாம் பத்தி நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு கேள்வியாக இன்னைக்கு வந்து கேட்பார்களா? இல்ல அப்படி ஒரு வேட்பாளர் தான் இந்த இவர்களை பார்த்து கேட்டால் உயிரோடு விட்டு வைப்பார்களா? ஏன்னா எதுக்கு இந்த கேள்வி அங்க கேட்கணும் அப்படின்னா, இப்ப கோவிலுக்கும் ஈவேராக்கும் அல்லது கோவிலுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க இது வந்து ஒரு துறை சார்ந்த ஒரு தேர்வு, ஒரு நேர்முக தேர்வு. அப்ப அந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்விகளை நீங்க கேட்கலாம். இப்போ ஒரு எழுத்தர், ஒரு ரைட்டர் வராரு அப்படின்னா அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர் என்னென்னலாம் பணி செய்யணும், அந்த பணி பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னா ஒரு நியாயமான விஷயம் இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல அந்த கோவிலை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்கனாலும் ஒரு நியாயம் விஷயம் இருக்கிறது. இல்ல அது வந்து ஒரு சிவன் கோவில், அப்ப சைவ ஆகமத்துல ஏதாவது தெரியுமா அப்படின்றத நீங்க கேட்டீங்கன்னா அது ஒரு நியாயமான ஒரு நேர்முக தேர்வாக இருக்க முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு பணிக்கு கூட எதுக்குமே ஒரு தேவையில்லாத ஒரு கேள்விகளை நீங்க வந்து கேட்கறீங்க அப்படின்னா இந்த கேள்விகள் மூலமாக நீங்க ஒரு அரசியலை திணிக்க பாக்குறீர்கள் தானே அர்த்தம். எப்படி அதை வந்து ஒரு இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகள் அவங்களுடைய கட்சி ப்ரமோஷனுக்காக அரசியல் செய்யறதுங்கிறது இயல்பு. ஆனா அதிகாரிகளை எப்படி இந்த மாதிரியாக ஒரு அரசியல் நீங்கள் செய்ய முடியும்? உங்களோட பவர் என்ன இருக்கு? உங்களுடைய வித்தின் the பவர்க்குள்ளார நீங்க அவுட் ஆஃப் the power போய் நீங்க எதுக்கு செய்ய முடியும்? அறநிலையத்துறைங்கிறது எதுக்காக அமைக்கப்பட்டது? கோவிலினுடைய என்னென்ன கலாச்சாரம் அந்த கோவில்ல கலா அதை என்ன கடைபிடிக்கப்படுகிறது, என்ன சமய சடங்குகள் கடைபிடிக்கப்படுகிறது, அந்த கோவிலினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை எப்படி பாதுகாக்க போறீங்க, அதனுடைய சொத்துக்கள் எல்லாம் எங்க இருக்கிறது, அதெல்லாம் ஒழுங்காக பராமரிக்கப்படுகிறதா, அதுக்கெல்லாம் ஒழுங்காக குத்தகை பணம் வருகிறதா, வாடகை வருகிறதா, இந்த மாதிரி கணக்கு வழக்கு பாக்குறது இதுக்காக வந்த அமைப்பு தானே அறநிலைத்துறைங்கிறது. அப்ப நீ வந்துட்டு அது சம்பந்தமான கேள்விகளை தான் நீ கேட்க முடியும். அதை விட்டுட்டு உன்னுடைய ஒரு ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டி உனக்கு தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத ஒரு கருத்து திணிப்பு செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு வந்து செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த கருத்து திணிப்பு வேலைங்கிறது இன்னைக்கு இது கோவில்ல மட்டும் கிடையாது. இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுத்தாங்கன்னா அதுலயும் இதே போல கேள்விகளை கேட்குது. எங்கே போனாலும் இந்த கேள்விகள் இது சம்பந்தப்பட்ட அவனுடைய அரசியல் திணிப்பு கேள்விகளையும் நீ கேட்கறது. அது மட்டும் இல்லாம இந்த ஈவேராங்கிற ஆள் யாரு? கடவுளை நம்புவன் முட்டாள், காட்டு மிராண்டி, கல்லை நம்புவன் காட்டு, இப்படியெல்லாம் பேசி இந்துக்களுடைய கடவுள்களை நீங்க வந்து இழிவுபடுத்தி அவமானப்படுத்தியவர்கள். விநாயகர் சிலையை போட்டு உடைத்தவர். இப்படிப்பட்ட தெய்வங்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு ஆளை பத்தி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து இந்த ஹெச்ஆர்என்சி பொறுப்புக்கு அந்த வேலைக்கு இருந்து நீங்க கேட்கிற இடத்துல இந்த கேள்விகளை நீங்க வைக்கிறீங்கன்னா அப்ப இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு செயலை இன்னைக்கு செய்திருக்கார்களா இல்லையா? இப்ப நீதிமன்றம் எது எதுக்கோ எல்லாம் நாங்க வந்து சுமோட்டோவாக எடுத்து நாங்க கருத்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அப்ப இதுக்கு வந்து நீதிமன்றம் இதை வந்து சுமோட்டோவாக இதை எடுக்க வேண்டும். ஏன்னா என்ன சொல்றாங்க, இப்ப இடி வந்து இந்த மாதிரி ரெய்டு பண்ணாங்க போனாங்க அப்படின்னு உங்களுடைய அதிகாரத்தை மீறி வரம்பை மீறி நீங்க செயல்பட்டுட்டீங்கன்னு இடிக்கு இப்ப சொல்றாங்கல்ல, அப்ப அதே போல இதுக்கும் சொல்லணுங்கிறேன். இப்ப இதுக்கு சொல்லணுமா வேணாமா? உங்களுடைய அதிகார வரம்பு என்ன, என்ன இந்த நேர்காணல்ல நீங்க என்ன நேர்காணல்ல வச்சிருக்கணும் கேள்விகளாக, அது எது சம்பந்தம் இல்லாம எப்படி நீங்க ஒரு கேள்விகளை நீங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு, இது நீ பண்ணிருக்கிறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவர்ல நீ தேவையில்லாம அரசியலை இதுல புகுத்திருக்கிற, அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இதற்கு இது எடுக்கணும். எடுத்து இதற்கு ஒரு கடுமையான தண்டனை என்பது கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் நீதிமன்றம் அதை செய்யுமா அப்படிங்கிறது கேள்விகள் தான். ஏன்னா இன்னைக்கு அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் பல வழக்குகள் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல இருக்கு. ஆனா எந்த நீதிமன்ற ஆஹ் தீர்ப்புக்கு பின்னாடியும் வந்து எதுவும் அமலான மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பை அறநிலையத்துறை என்னைக்குமே மதித்ததாக தெரியவில்லை. அறநிலையத்துறை, அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், அறநிலையத்துறை ஈக்குவல் டு அறமற்ற துறை, அறமில்லா துறை அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணமே அதுதான். இன்னைக்கு சட்டவிரோதமாகவே செயல்படக்கூடிய ஒரு துறை ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா அது அறநிலையத்துறை தான். அதான் இன்னைக்கு சட்டவிரோதமாக இதை செய்திருக்கிறாங்க. அப்ப இந்துக்களுடைய மனதை புண்படுத்தியதற்காக இன்னைக்கு ஒரு மத உணர்வுகளை நீங்கள் கொச்சைப்படுத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததுக்காக B N S two ninety nine three nought two இந்த செக்ஷன் கீழே யார் இந்த நேர்முக காணல் தேர்வை நடத்தினார்களோ அவர்களுக்கு வந்து அந்த செக்ஷன் கீழே அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்லாம இந்த கொஸ்டினரை தயாரித்தது யார், அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த நேர்முக தேர்வு அப்படிங்கிறது முழுவதுமாக ரத்து செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு நடந்த அந்த தேர்வு அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறையான ஒரு தேர்வு என்பதை நடத்தப்பட வேண்டும். இதற்கெல்லாம் நீதிமன்றம் இன்னைக்கு இதில் சுமோட்டோவாக எடுத்து உத்தரவிடும். ஏன்னா அறநிலையத்துறை இதை செய்ய போறதில்லை. அப்ப இவ்வளவு நாளா எதை சொன்னாலும் அறநிலையத்துறை செய்யல அப்படிங்கிற ஒரு காரணம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு என்பதற்காக அறநிலையத்துறை இன்னைக்கு கமிஷனர், அதுக்கப்புறம் ஜாயின்ட் கமிஷனர், அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு அடுத்து விடு பாபு, இவங்க எல்லாரும் இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறாரு அவரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப நமக்கு வருது இல்ல. அதுக்கு ஏதாவது ஒரு ஆகம விதி புதுசா கண்டுபிடிச்சு பேசுவாரா அப்படின்னு நமக்கு தெரியல. அவர் எல்லாரையும் வந்து இந்த நீதிமன்றம் இன்னைக்கு வந்து இந்த வழக்குல கொண்டு வந்து அவர்களை எல்லாம் கேள்வி கேட்க வேண்டும். இதனாலதான் நம்ம வந்து பல வருடங்களாக நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய துறை அறநிலையத்துறை கோவிலை விட்டு வெளியேதா வெளியேறாதவரை நம்மளால் கோவில்களை காக்க முடியாது. இந்துக்களை இன அழிப்பு செய்யக்கூடிய வேலையை இந்த துறையை வைத்துக் கொண்டுதான் இந்த அரசாங்கங்கள், திராவிட அரசாங்கங்கள் செய்து கொண்டு வருகிறது. அதனால நம்ம நிச்சயமாக இந்த அறநிலையத்துறை இந்த கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும். இல்லை என்றால் இது ஒரு மெத்தட் இப்ப வச்சிருக்காங்க, இன அழிப்பு செய்வதற்கு என்ன மண்டி அப்படிங்கிறது கோவில்களை அழிக்கணுங்கிறது ஒரு குறிக்கோளாக வச்சிருக்காங்க. அதுல இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு கொண்டு புகுத்திருக்கிறார்கள். அப்படித்தான் நான் செய்தி பார்க்கிறேன்.